அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். எல்லோருக்கும் அடியனுடைய நமஸ்காரங்கள். வான்மறை தந்த வள்ளுவ பெருந்தகையுடைய வாக்கிலே பொருட்பால் என்ற தலைப்பிலே அரசியல் அதிகாரத்திலே அறுபத்தி இரண்டாவது அதிகாரம் ஆள்வினை உடைமை. ஆள்வினை உடைமை என்றால் முயற்சி, விடாமுயற்சி என்று பொருள். சென்ற அதிகாரத்திலே சோம்பலை பற்றி சொன்ன வள்ளுவர் இந்த அதிலே விடாமுயற்சியை பற்றி சொல்கிறார். நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன், வள்ளுவன் இரண்டு புறமும் பார்ப்பார். சோம்பலை பற்றி சொன்னால் சுறுசுறுப்பாக இருக்கிறது எப்படி, அதனுடைய பலன்கள் என்ன என்பதையும் சொல்வார். அதே மாதிரி அமைச்சு அரசை பற்றி அரசியலை பற்றி சொல்லும்போது முதல்ல கொடுங்கோன்மை, செங்கோன்மை, கொடுங்கோன்மை, அடுத்தது வெறுவந்த செய்யாமை, அரசன் தண்டிப்பதற்குரிய இது, அதுக்கடுத்தது ஒவ்வொன்றாக ஊக்கமுடைமை, இப்படி படிப்படியாக ஒரு அரசனுக்கு உண்டான, ஆள்பவனுக்கு உண்டான, தலைவனுக்கு உண்டான குணாதிசயங்களையும் அவன் எப்படி இருக்க வேண்டும், எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும், ஒற்றர்களை வைத்து எதிரிகளை எப்படி சமாளிக்க வேண்டும், இப்படி ஒவ்வொன்றாக சொல்லி கொண்டு வரும்போது இது விடாமுயற்சியை பற்றி சொல்கிறார். அருமையுடைத்தென்று அசவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். இச்செயலை நம்மால் செய்ய முடியாதென்று தளர்ச்சி கொள்ளாமல் இருக்க வேண்டும். இடைவிடாத முயற்சியானது அதனை செய்து முடிக்கும் வலிமையை தரும்.
வினைக்கண் வினை கெடல் ஒம்பன் வினைக்குறை தீர்த்தாரின் தீர்த்தன்று உலகு. ஒரு செயலை செய்து முடிக்காமல் இடையிலே விட்டவரை உலகமும் கைவிடும். ஆதலால் செய்யும் செயலிடத்திலே முயற்சியற்றிருப்பதை விட்டுவிட வேண்டும். தாளாண்மை என்னும் தகமை கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. எல்லோருக்கும் உதவி செய்தல் என்னும் செருக்கானது விடாதி முய விடாத முயற்சி உடையவர்கள் என்னும் பண்பிலேதான் நிலைத்திருப்பதாகும். தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடிகை வாளாண்மை போலக் கெடும். போருக்கு கஞ்சுகின்ற பேடையின் கையில் உள்ள வாளிடத்தில் ஆண்மை செயல் எதுவும் தோன்றாதது போல விடாமுயற்சி இல்லாதவன் உதவுகின்ற நன்மையும் கெட்டுப்போகும். அதாவது போருக்கு போகக்கூடிய வீரன் வந்து கையில் வைத்திருந்தான்னா வேல் வந்து அவனுக்கு பயன்படும். ஒரு பேடியாக இருக்கிறவன் கையில் வேல் எப்படி பயன் இல்லாமல் போகுமோ அது மாதிரி விடாமுயற்சி இல்லாதவன் யாருக்காவது உதவி பண்ணால் அந்த உதவியும் பிரயோஜனப்படாது என்கிறார். இன்பம் விளையான் வினை விளைவான் தன் கேலி துன்பம் துடைத்திற்று தூண். தன் இன்பத்தை விரும்பாமல் எடுத்த செயலை முடிப்பதையே விரும்புகின்றவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தையும் போக்கி அவர்களை தாங்கும் தூணாவான். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். இடைவியா இடைவிடாத முயற்சியானது ஒருவனுடைய செல்வத்தை பெருகச் செய்யும். முயற்சி இல்லாமையோ அவனிடத்து இல்லாமையை உண்டாக்கும். மடியுளான் மாமுடி என்ப மடியிலான் தாளுண்பான் தாமரையினான். சோம்பல் இல்லாதவன் முயற்சியிலே தாமரை யாழான திருமகள் சென்று வாழ்வாள். சோம்பலிலே கருநிறம் உடைய மூதேவி சென்று வந்து விடுவாள். இந்த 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 ஒரு குறள்லேயே வள்ளுவன் இந்து மதத்தை சனாதன தர்மத்தை எப்படி சொல்கிறான்னு தெரியுது பாருங்க. மடியுளான் மாமுடி என்பான் மடியிலா தாளுன்னான் தாமரையினால். இங்கே மகாலட்சுமியை பற்றியும் மூதேவி பற்றியும் சொல்கிறார். இது வந்து இது இந்த இந்த குறிப்பு வந்து இந்து மதத்தில் தான் இருக்குது. மகாலட்சுமி மூதேவிங்கிறதெல்லாம். பொறியின்மை யாருக்கும் பழி என்று அறிவறிந்து ஆள்வினை இன்மை பழி. நல்ல விதி இல்லாமல் இருத்தல் என்பது குற்றமாகாது. அறிய வேண்டியவைகளை அறிந்து முயற்சி செய்யாமல் இருப்பதே ஒருவனுக்கு பழியாகும். அதாவது ஒருத்தனுக்கு நல்ல விதி இல்லை, அவன் கஷ்டப்படுறான்னா அது குற்றமில்லை. ஆனால் அவன் தன்னுடைய விதியை நொந்து கொண்டு முயற்சி செய்யாமல் இருந்தால் அதுவே அவனுக்கு பழியாகும். அடுத்தது அழகாக சொல்வார், தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். நம்முடைய தலைவிதி தெய்வத்தால்னா கடவுளால் முடியாதுன்னு சொல்லலை, நம்முடைய தெய்வத்தின் அருளாலே கைகூடாது போகணும். நமக்கு கடவுளுடைய அருள் இல்லை, அதனால நம்ம கஷ்டப்படுறோம் நினைக்காமல் தன்னாலான முயற்சியை செய்பவனுக்கு அதற்குரிய கூலியை கடவுள் கொடுத்து விடுவான்.
ஊழையும் உப்பக்கம் காண்பார் உழைவின்றி தாழாதுரை வளர். சோர்வு இல்லாமல் இடைவிடாத முயற்சிகளை செய்பவர்கள் கெடுத்தலான விதியையும் வென்று புறங்காட்டி ஓடச் செய்பவர்கள் ஆவார்கள். ஆக முயற்சி இருக்கிறவனிடம் விதி கூட தோற்று போகுங்கிறார். முதல் இதில் தெய்வத்தாலாகாதுன்னு சொல்கிறது தெய்வம்னு குறிப்பிடுறது கடவுளை சொல்லலை. உன்னுடைய தலை விதியானது, உனக்கு தெய்வத்தால் விதிக்கப்பட்ட விதியானது உனக்கு பாதகமாக இருந்தால் கூட நீ விட விடவிடாத முயற்சி செய்யும் போது அது அதற்குரிய கூலியை கொடுத்துவிடும். அடுத்தது விதியையே தோற்கடிக்கக்கூடிய ஆற்றல் விடாமுயற்சிக்கு உண்டுன்னு சொல்கிறார். இதுக்கு ராமாயணத்தில் நம்ம பார்ப்போம். தெரிஞ்ச கதை தான் இருந்தாலும் சொல்கிறேன். ராமாயணத்தில் அவங்க தென்பக்கம் நோக்கி தென் திசையை நோக்கி ராவணன் தூக்கி சென்றான்னு சொல்லிட்டார் ஜடாயு. தென் திசை கடைசி எல்லை வந்த உடனே அந்த பக்கம் பார்த்தா கடல். இந்த கடலை தாண்டி எப்படி இந்த வானரங்களை அழைத்து கொண்டு நாம் போய் அந்த பக்கம் இருக்கக்கூடிய இலங்கை மாநகருக்கு எப்படி போகிறதுன்னு ராமன் யோசிக்கிறார். யோசிக்கும்போது அப்பொழுது ஜாம்பவானானவர் அங்கே அவருக்கு ஆறுதல் கூறுறார். ஆஞ்சநேயர் போய் பார்த்துட்டு வந்துட்டார், சொல்லியாச்சு. அப்போ இந்த இத்தனை படைகளையும் திரட்டி கொண்டு அங்கே போகணும். கடலில் எப்படி தாண்டி போக முடியும்? அந்த வானரங்களை கூட்டிக் கொண்டு கடலில் நீந்தி கொண்டு போகிறது சிரமம். அப்பொழுது ஜாம்பவான் சொல்கிறார், நான் முயற்சி பண்ணினா இந்த கடலை கடக்கலாம்னார். எப்படி கடலாம்னா, இந்த கடலிலே பாலம் போட்டு நாம் அங்கே போயிடலான்னார். கடலில் பாலமா? அது எப்படி நடக்காதே என்று நினைக்காமல் வானரங்களெல்லாம் சுறுசுறுப்போடு மலைகளையும் பாறைகளையும் பேர்த்து எடுத்து கொண்டு வந்து மரங்களெல்லாம் கொண்டு வந்து போட்டு பாதை கட்டி போனது. அப்போ முயற்சி இருந்தால் கடவுளே மனிதனாக பிறந்தது கூட விடாமுயற்சி இருந்தால், நலன் நீலன்னு ரெண்டு ஆர்கிடெக்ட் இன்ஜினியர்கள் வான வானரப்படையிலேயே அவர்கள் வடிவமைத்து பாலம் மூலமாக போய் போனார். இது ஒன்று. மகாபாரதத்தில் ஒரு அற்புதமான காட்சி.
துரோணர் எல்லா குழந்தைகளுக்கும் எல்லா வித்தைகளையும் கற்றுக் கொடுத்தார். அவர் ஆசிரியராக இருந்தால் கூட அவருக்கு தன்னுடைய பையன் அஸ்வத்தாமன் மேலே பிரியம் ஜாஸ்தி. அஸ்வத்தாமனுக்கு மாத்திரம் சில விஷயங்களை கற்றுக் கொடுக்கணும்னு நினைச்சார் தனிப்பட்ட முறையில். அதை அர்ஜுனன் தெரிஞ்சு கொண்டான். இவர்களையெல்லாம் தண்ணீர் எடுத்து வர சொல்லி அல்லது ஏதோ ஒரு வேலையை சொல்லிட்டு அந்த இடைவெளி நேரத்தில் இவங்க போய் தண்ணீர் எடுத்துக்கொண்டு அல்லது அந்த வேலையை ஒரு விறகு எடுத்துகிட்டு கொண்டு வரக்கூடிய நேரத்தில் அஸ்வத்தாமன் மாத்திரம் இருக்க சொல்லிவிட்டு அவனுக்கு மாத்திரம் பாடம் தனியாக சொல்லி கொடுத்தார். தன்னுடைய பையனுக்கு மற்ற விஷயங்களோட திறமையாக இருக்கணுங்கிறக்காக. அர்ஜுனன் இதை கண்டுட்டான். கண்டுட்ட உடனே அவன் என்ன பண்ணான்னா ரொம்ப சுறுசுறுப்பாக சீக்கிரமாக போயிட்டு வந்து சொன்ன வேலையை இமைப்பொழுது அந்த வேலையை முடிச்சுட்டு வந்து ஒட்டி கேட்பானான் அஸ்வத்தாமனுக்கு நடக்கிற பாடத்தை எல்லாம். ஒரு தடவை ஒரு வித்தை யாருக்குமே தெரியாத வித்தை, அது என்ன என்றால் எல்லாருக்கும் பாடம் சொல்லிக் கொடுக்கும்போது நம்முடைய கண்ணில் பட்ட விஷயத்தை ஒரு கண்ணில் குறி பார்த்து ஒரு இதை அடிக்கிறதா எல்லாருக்கும் தெரியும். கண்ணினுடைய குறி இல்லாமலேயே கண்ணை கட்டி கொண்டு எப்படி அதை அடிக்கலாம்ங்கிறத கற்றுக் கொடுத்தார். அதை கற்றுக் கொடுக்கறதுக்காக அஸ்வத்தாமன் கத்துறார். அது கற்றுத் தரும்போது என்ன சொன்னார்னா, அர்ஜுனன் ரொம்ப கெட்டிக்காரனாக இருக்கான், அவன் தெரிஞ்சுக்குவாங்கிறக்கா என்ன சொன்னார்னா, யாருக்குமே இருட்டில் சாப்பாடு போடாதீங்க அப்படின்னா. எப்பவுமே என்னன்னு கேட்டால் நம்மளே சாதாரணமாக இருட்டில் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா ஏதாவது பூச்சி விழுந்துடும், ஏதாவது தெரியாது. அப்போ அர்ஜுனன் யோசிச்சு பார்த்தானா, கண்ணை மூடிக்கொண்டு சாப்பிடும்போது கண்ணை மூடிட்டு சாப்பிடுவானா. கண்ணை மூடிக்கொண்டு சாப்பிடும்போது கண்ணை மூடிக்கும், ஆனால் உணவு மாத்திரம் கை கரெக்டாக வாயில் சாப்பாடு போகுதா இல்லையா? அப்போ கண் திறந்து நாம் பார்க்கும்போது செய்யக்கூடிய காரியத்தை கண்ணை மூடிக்கொண்டே நம்மால் செய்ய முடியுங்கிறத உணர்ந்தான். அதனால் இவன் கண்ணை கட்டிக்கொண்டே அஸ்திரங்களை பயிற்சி பண்ணானான். அதனால பின்னால் அவன் பார்க்கும்போது கண்ணை கட்டிக்கொண்டே அஸ்திரம் விடுவான். அப்போ விடாமுயற்சி என்று இருந்தால் எந்த காரியத்தையும் செய்துவிட முடியும். மகாபாரதம் வந்து அவர்கள் கஷ்டப்பட்டப்ப பூரா கிருஷ்ணன் சொல்கிறது தான், முயற்சி என்பது ஒவ்வொருவனுக்கும் தேவை. அந்த விடாமுயற்சி என்பது ஒருவனை அவனுடைய தர்மன்லாம் புலம்புவான் அடிக்கடி, நம்ம தலைவிதி இப்படி கஷ்டப்பட்டோமேனு. தலைவிதியை நின்று கொள்ளாதே, இன்னொரு புராணத்தில் அருமையான சத்தியவான் சாவித்திரி கதை இருக்கும். சத்தியவானை உயிரை பறித்து கொண்டு யமன் போயிடுவான். ஆனால் விடாமுயற்சியோடு சாவித்திரி போராடி சத்தியவானை உயிரோடு மீட்டு விடுவார். இந்த மாதிரி க புராணங்கள் நமக்கு ஒரு பக்கம் தலைவிதி என்பதை சொல்கிறது, இன்னும் ரெண்டு விதி ஒன் ஒரு பக்கம் தலைவிதியை பற்றி சொல்லும். விதி என்பது வலியது, நமக்கு விதிக்கப்பட்டதுதான் கிடைக்கும். அதை சொல்லிட்டு அடுத்தது அந்த விதியை வெல்ல வேண்டும் என்றால் தெய்வத்தின் அருள் வேண்டும். கடவுளுடைய அருள் இருந்தால் விதியை கூட வென்று விடலாம். இது கடவுள் அருள் அல்ல எப்படி கிடைக்கும் என்றால் உன்னுடைய விடாமுயற்சியால் கிடைக்கும். விடாமுயற்சி என்பது பல வகையில் சொல்லலாம். ஒன்று, தெய்வத்தினுடைய அருளை பெறுவதற்கும் விடாமுயற்சி வேணும். நாம் எடுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி அடைவதற்கு அதை தான் குறிப்பாக சொல்கிறார், தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தான் மெய் வருத்த கூலி தரும். அதாவது உனக்கு கடவுளுடைய அனுகிரகம் கிடையாது, கடவுள் உன்னுடைய அதாவது விதி வந்து உனக்கு எழுதப்பட்டது, கடவுளால் கூட உன்னுடைய விதியை மாற்ற முடியாது என்று இருந்தால் கூட நீ விடாமுயற்சி இருந்தால் அந்த விடாமுயற்சிக்குரிய பலனை உனக்கு இறைவனை கொடுத்து விடுவார். தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும். நீ உன்னுடைய மெய்யை வருத்தி நீ எடுக்கக்கூடிய விடாமுயற்சி அதனுடைய பலனை கொடுத்து விடும் என்பதை கூறி, ஒரு தலைவனாக இருப்பவன் அல்லது ஒரு அரசை ஆள்பவன், குடும்பத் தலைவனையும் எடுத்துக்கலாம். இவர்கள் எந்த காலத்திலும் மனச்சோர்வடையாமல் விடாமுயற்சியுடன் எந்த ஒரு காரியத்தை செய்தால் அவனுக்கு வெற்றி கிட்டும் என்பதை வள்ளுவ பெருந்தகை இந்த அதிகாரத்திலே கூறுகிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாதே இறைவா நீதாராய் பறையேலோரம்பாவாய். இற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரும் பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறரும் பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த ராம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.